இன்றைய உணவு. நீதிமான்களோ என்றென்றும் வாழ்கிறார்கள், அவர்களுக்குரிய கைமாறு ஆண்டவரிடம் உள்ளது. அவர்களை பற்றிய கவலை உன்னத இறைவனுக்கு உண்டு. நீதியை அவர் மார்பு கவசமாக அணிந்து கொள்வார். நடுநிலை தவறாத தீர்ப்பை தலைக்கவசமாக புனைந்து கொள்வார். வெல்ல முடியாத கேடயமாக தூய்மையை அவர் கொண்டிருப்பார். சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் ஐந்து அருள்வாக்குகள் பதினைந்து, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அன்பிற்குரியவர்களே, பள்ளியில் குழந்தை ஒன்று புறந்தள்ளப்பட்டது. எந்த போட்டியில் பங்கு பெற்றாலும் முடிவு இரண்டாம் மூன்றாம் பரிசை பெறுவதாகவே அறிவிக்கப்பட்டது. முதல் பரிசுக்கு உரியவளாய் முதலிடம் பெற்றவளாய் இருந்த குழந்தை எப்போதும் முன்னிலை வகித்தது. உயரே ஏறும் போட்டி ஒன்று. ஏறும் பொழுது ஆற்றலால் விரைந்து ஏறுவதும் இறங்கும் பொழுதோ சறுக்கி கீழே வருவதுமான போட்டி. பெற்றோரின் தலையீடு அப்போட்டியில் பயனளிக்காமல் போகவே எப்போதும் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படும் குழந்தை வீறு கொண்டு விவேகத்துடன் செயல்பட்டதால் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்ட நொடிகளுக்குள் முதலிடத்தையே பெற்றது. அன்று தொடங்கிய மனவலிமை இன்றும் நீதிமன்றத்தில் நீதிபீடம் கடவுளால் கொடுக்கப்பட அங்கு அப்பெண்ணிற்கு எதிராக போட்டியாளர் இல்லை, பார்வையாளர் மட்டுமே. நடுநிலை தவறாத தீர்ப்பு தலைக்கவசமானதால் ஏழைகள் மத்தியில் என்றும் நிலைத்த வாழ்வு பெற்றவராய் மக்கள் மகிழ்ச்சியில் தாமும் மனம் மகிழ்பவரானார் அந்த பெண் நீதிபதி. நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வு, நீதியால் விளைவன என்று முள அமைதியும் நம்பிக்கையும். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்று அருள்வாக்கு பதினேழு. இன்றைய நாள் இறையருளால் பணி எதுவானாலும் நீதியோடும் நேர்மையோடும் செயல்படுபவர் என்றும் மன அமைதி பெற்றவராய் இருந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.